வணக்கம் நேயர்களே, கடந்த 2 நாளாக நம்ம வெஜிடேரியன் டிஷ் பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு வித்தியாசமான ஒரு சுலபமாக செய்யக்கூடிய ஒரு நான் vegetarian dish, masala shallow fried fish. ரெகுலராக பண்ணுறதை விட ஒரு வித்தியாசமான ஒரு செய்முறையில் இந்த தடவை நான் செஞ்சு காமிக்க போகிறேன். இதோட பேர் மசாலா ஷாலோ ஃப்ரைட் ஃபிஷ். இதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னு நம்ம பார்ப்போம். வஞ்சிரம் துண்டாக நறுக்கியது 200 கிராம், மல்லி பொடி செய்யப்பட்டது 10 கிராம், அரைத்த கொத்தமல்லி ஒரு கட்டு, மிளகாய்த்தூள் காரத்திற்கு தேவையான அளவு, இஞ்சி பூண்டு விழுது 50 கிராம், எண்ணெய் பொரிப்பதற்கு தேவையான அளவு, மஞ்சள் தூள் 5 கிராம், எலும்பிச்சை சாறு 2 பழ அளவு, உப்பு தேவையான அளவு. சரி வாங்க நம்ம இப்ப செய்முறைக்கு போவோம். இதை கலக்கிறதுக்கு தேவையான ஒரு தட்டு எடுத்துக்கிட்டேன். தட்டுல இப்ப என்னென்ன தேவைன்றதை நான் போட போறேன். முதல்ல இஞ்சி பூண்டு விழுது, லெமன் ஜூஸ். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி லெமன் ஜூஸ் தான் மீனோட சுவைக்கு காரணமானது. புளிப்பு தன்மை இருந்தால் தான் மீன் நல்லா இருக்கும். நம்ம குழம்புல கூட பார்த்தீங்கன்னா புளி உபயோகப்படுத்துறோம். புளி எதுக்கு உபயோகப்படுத்துறோம்னா அதோடைய சுவையை கூட்டுறதுக்கு. நான் இப்போ ஆட் பண்ணது வந்து கொரியாண்டர் பேஸ்ட், அதாவது கொத்தமல்லியோட விழுது, கொத்தமல்லி அரைக்கப்பட்டது. இது வந்து அடுத்தது நான் போட போறது தனியாத்தூள், அதாவது கொரியாண்டர், ஹோல் கொரியாண்டரை கோர்ஸ்லி கிரவுண்டட், அரையும் குறையுமாக அரைக்கப்பட்டது. உப்பு தேவையான அளவு. அடுத்தது மிளகாய்த்தூள். அடுத்தது பைண்டிங் ஏஜென்ட்னுவாங்க, அதுக்காக ரொம்ப சிறிதளவு கடலை மாவு. அரிசி மாவு எதுக்கு சேர்க்கிறோம்னா கிறிஸ்ப்னஸ்க்காக. சாப்பிட்டோன்னா முறுமுறுன்னு இருந்தால் தான் நம்ம சாப்பிட்ட ஒரு திருப்தியை இது பண்ணோம். நான் இதை வந்து கலக்கிறதுக்கு க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கிறேன். மிளகா இருக்கிறதுனால கை கூட எரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால க்ளவுஸ் யூஸ் பண்றது ரொம்ப நல்லது. பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை கலர்ல வரும் பேஸ்ட்டு, தனியா இருக்கிறதுனால. உப்பும் புளிப்பும் கரெக்டா இருக்கான்னு நீங்க முதலே சுவைத்து பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா நீங்க மீன்ல போட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறமேட்டு அதை எதுவுமே சரி பண்ண முடியாது. இந்த மாதிரி போட்டு ரெண்டு பக்கமும் பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சிடுங்க.
மீன் ஊற விடுங்க ஒரு 15 நிமிஷம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 15 நிமிஷம் ஊறுச்சுனாக்க சுவை அவ்வளோ அருமையா இருக்கும். ஸோ இப்போ 15 நிமிஷம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம இதை ஃப்ரை பண்ணுவோம். ஃப்ரை பண்ணுறதுக்கு நம்ம முதல்ல பேன் தேவைப்படுது. அடுப்பை ஆன் பண்ணிக்கிட்டு பேன் வைக்கிறேன். மீன் டைம் அது ஊறிடும் மீன். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மசாலா ஷாலோ ஃப்ரைட் ஃபிஷ், அதனால எண்ணெயோட உபயோகமும் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கலாம். நான்ஸ்டிக் பேன் யூஸ் பண்றவங்க இன்னும் கம்மியாக கூட உபயோகப்படுத்திக்கலாம். மீன் ஒட்டாம வரும். நல்லா சூடானதுக்கு அப்புறமாயிட்டு மீனை போடுங்க, இல்லைன்னா அது கீழே இருக்கக்கூடியது பிடிச்சிக்கும். சரி, இப்போ எண்ணெய் லைட்டா சூடாயிடுச்சு. நம்ம ஊற வச்ச மீன் இப்போ 15 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் எடுத்து ஆயிலில் விட்டுருக்கேன். மெல்லிசா எந்த அளவுக்கு வெட்டுறீங்களோ அந்த அளவுக்கு மசாலா மீன்ல சாரும். பாருங்க, நல்லா பபிள்ஸ் வருது. ஸோ ஆயில் சூடா இருக்குன்னு அர்த்தம். நல்லபடியா வேக விட்டுட்டு எடுக்கலாம். மீன் இப்போ ஒரு பக்கம் வெந்திருக்கு. வெந்த மீனை நான் ரெண்டாவது பக்கமா திருப்பி போடுறேன். இப்போ எனக்கு அந்த கொத்தமல்லியோட வாசனை வருது. மசாலா ஷாலோ ஃப்ரைட் ஃபிஷ் மல்லியோட வாசனையோட. இது வந்து பிரியாணியோடையும் ஒரு நல்ல சைட் டிஷ். வீட்டில் வெறும் ரசம் வச்சுட்டு ஒரு மீன் வறுத்து சாப்பிட்டா கூட அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். ரசமும் மீனுன்றது வந்து பெஸ்ட் காம்பினேஷன். ஸோ இப்போ ரெண்டாவது சைடு வந்துட்டு இருக்குது. இந்த மீன் டைம்ல நம்ம இது எப்படி பிளேட்டிங் பண்றதுன்றதுக்கான பிளேட் எல்லாம் ரெடி பண்ணிக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பக்கமும் வெந்துருச்சு. மீன் வேகிறதுக்கு எப்பயுமே ரொம்ப நேரம் எடுக்காது, மேக்சிமம் 5 நிமிஷம். குழம்புல கூட பார்த்தீங்கன்னா கொதி வந்ததுக்கு அப்புறமாயிட்டு போட்டு மறுபடியும் கொதி வரும்போது அமர்த்திடுவோம். ஆஃப் பண்றதுனால நம்மளுடைய மீன் வந்து அருமையான ஒரு சாஃப்டா ஜூஸியா இருக்கக்கூடிய தன்மை. ஓவரா குக் பண்ணீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய மாய்ஸ்சர் போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பிளேட்டிங் ரெடியா பண்ணியிருக்கேன். ஸோ இந்த பிளேட்டிங்ல நான் இந்த ஃபிஷ்ஷை எப்படி பண்ண போறேன். ஸோ ஆயில் கூட பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸஸ் இருக்கிறத கக்கிட்டு இருக்கோம்.
ஸோ ரெண்டு ஃபிஷ்ஷும் ஒன்று மேலே ஒன்று வச்சிருக்கிறேன். கார்னிஷ் பண்ணுறதுக்கு ஆனியன் ரிங்ஸு பண்ணிட்டு ஒரு கருவேப்பிலை அது மேலே வச்சுட்டிங்கன்னா ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கும். இதில் ரொம்ப முக்கியமான கார்னிஷ்னு பார்த்தீங்கன்னா லெமன். ஏன்னா லெமன் தேவைப்படுறவங்க மேலே புழிஞ்சு சாப்பிட்டுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வச்சிங்கன்னா அழகு கொடுக்கும். ஸோ அந்த லெமன் இப்படி வச்சுருக்கேன். ஸோ இது வந்து அனைத்து மதிய உணவுகளோடையும் சேர்ந்து சாப்பிடக்கூடிய ஒரு நல்ல சைட் டிஷ். ஃபிஷ்ன்றது எல்லாருக்குமே சாப்பிடக்கூடியது, கொலஸ்ட்ரால் கிடையாது, உடலுக்கு ஆரோக்கியமானது. அதனால இது எல்லாருமே செஞ்சு சாப்பிட்டு பயன்பெறுவீங்கன்னு நம்புறேன். ரொம்ப நன்றி.